சரி, நான் வீட்டுக்கு போறேன். ஒரு ராத்திரி ஏழு எட்டு மணிக்கு வந்துருங்க.
ஆ வாரம் நீ.
ஐயா டீ குடிக்கிறியா?
வேண்டாமா, இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
ஆ சரியா.
ஆ.
மாமானா இதெல்லாம் மாமா, இப்படி ஒரு மாமா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். என்னே என்னே,
அட வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
ஆ வாரமைனி. அண்ணே எங்க?
ஏன் உங்க அண்ணன் இருந்தானே எங்க வீட்டுக்குள்ளே வருவிய போல. அண்ணன் எங்க மேலதான் இருக்காவ, கூப்பிடியேன்.
ஐயா அப்படிலாம் இல்ல, நீ கேட்டே அண்ணனை காணலையே.
அவிய மேல ரூம்ல படுத்திருந்தாங்க, நான் கூப்பிடேன். நீங்க இதுல உட்காருங்க.
ஆ சரி மைனி. எடி வா, இதுல இருப்போம். ஆ சரிக்கா. ஏ மக்கா, ஏன் அதுல நின்னுட்டு இருக்கிற? இதுல வந்து இருங்க.
ஆ உட்காரியும்.
அம்மா அப்பா எப்படிதான் இந்த இருட்டுக்குள்ள வருவாங்களோ தெரியல பத்தியாக்கா. அது இதை வரலன்னு சொன்னாவில்ல? வரலையா? அம்மா ராத்திரி என்ன தும்பாவ? முதல்ல சரின்னு தானே சொன்னவ. இல்ல வரலன்னு சொல்லிட்டாவ. அண்ணன் ஏதோ கடையில தானே ஆர்டர் பண்ணியானா, பிரியாணி அது இதுன்னு ஆர்டர் பண்ணுவான் போல. எங்களுக்குலாம் அது சவிக்க முடியாது, வேண்டாம், நாங்க வீட்ல இருக்க சோற தின்னுக்கிட்டோம்னு சொன்னாவ. அப்படியா? அவன் சுகினை இன்னும் காணலையே. அவன் பிள்ளைகள் கூட விளையாடிட்டு அப்ப தானே வீட்டுக்கு வந்தான். ஏய் குளிச்செடுத்து வரட்டு. அவன் ஒண்ணு வரான்டா, அவன் வரலன்னு யார் அழுதா? ஏ மக்கா, நீ பேசாம இரு.
என்னங்க?
ஆ சுமதி.
உங்க தங்கச்சி ரெண்டு பேரும் வந்துட்டாவ, வாங்க.
வந்துட்டாப்ல?
ஆ ஆமாங்க வந்துட்டாவ.
இந்த சொமேட்டோக்காரனை இன்னும் காணல, முந்தைய ஆர்டர் போட்டிருந்தேன்.
வந்துடும், நீங்க வாங்க கீழே. நான் போய் நித்யால எழுப்பி கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சுமதி.
நித்யா.
ஆ என்னம்மா?
எடி உங்க அத்தை மார்வ ரெண்டு பேர் வந்திருக்காவ, எந்திரிச்சு வா.
அத்தையா?
ஆமாட்டி ஊர்ல இருந்து வந்திருக்காவ.
ஓ, தங்கத்தையும் செல்வியத்தையுமா?
ஆமா ஆமா வா.
ஆ வாரிம்மா. திடீர்னு வந்திருக்காங்க. அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அக்கா என்னங்க டீ எடுத்துக்கோங்க.
டீயா? இது என்னதுமா?
இது லெமன் டீ அக்கா. சாயந்தர நேரம் வந்திருக்கிறதுனால லெமன் டீ போட்டு கொடுக்க சொன்னாங்க.
லெமன் டீயா? எலுமிச்சம்பழத்துல டீ போட்டிருக்கியே. இப்படி எல்லாம் நான் குடிச்சதே இல்லம்மா.
குடிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ எடுத்துக்கிட்டோம்.
ஐயா வணக்கம்.
ஆ இருக்கட்டு. என்ன எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறீ? அந்த டீயை குடிங்க.
மாமா இது என்ன டீ மாமா, இப்படி இந்த கலர்ல இருக்கு?
லெமன் டீமா? சாப்பிட முன்னாடி இதை குடிச்சேன்னு வை, உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பாத்துக்க, நிறைய சாப்பிடவே முடியும்.
ஓ, கடையில இருந்து வாங்கி தரதுனால இதெல்லாம் முதல்ல குடிக்க சொல்லியா?
இது போடி அவனு எனக்கே தெரியாது, சுமதி தான் போட சொல்லியிருக்கா.
ஆ சரிண்ணே.
குடிங்க, நான் ஃபோன் பண்ணி வந்துட்டு ஆர்டர்னு கேட்டு பாக்கேன்.
ஆ சரி மாமா.
ஆ.
ஐயா கேட்டி, இது என்னது டீ இப்படி இருக்கு? ஆமாக்கு எனக்கும் பிடிக்கவே இல்ல. பச்சை தண்ணி போல இருக்கு பாத்தியா? அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, அந்த புளிப்பு வேற எப்ப நல்லாயே இல்லல. ஆமா, ஆனாலும் ஒண்ணும் சொல்லாம குடிங்க, தந்திருக்காவல்ல.
நிறைய பேர் இப்படி எல்லாம் குடிப்பாவுமா, நம்ம தான் ஒண்ணும் தெரியாம இருக்கோம்.
ஆமா, என் கிளாஸ் பிள்ளைகளும் சொல்லியிருக்குமா லெமன் டீ எல்லாம் போடுவோம்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லது, காலையில வெறும் வயித்துல லெமன் டீ குடிச்சா அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. இது என்ன செய்வாவ்ளோ? கேக்க பச்சை தண்ணி இருக்கலாக்க, அதை அடுப்புல வச்சுட்டு அந்த சத்தோல புதினா மாறிட்டு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டு கொஞ்சோண்டு டீ தூள் போடணும், அவ்வளவுதான். அவ்வளவுதானே? ஆமா ஆமா.
ஆ ஹலோ, இந்த சாப்பாடு ஆர்டர் போட்டிருந்தேன் தம்பி, இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. ஆ அப்படியா? ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க. ஆ கெஸ்ட் வந்திருக்காங்க, அதனாலதான், இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி. அந்த பசங்களும் பாவம் தான், டவுன்ல இருந்து கொண்டு வரணும், டிராபிக்கா இருக்கும், மெதுவா வரட்டு.
போ மக்களே, மாமா வீடு வந்துட்டு பாரு.
பாட்டி தாத்தா நீங்களும் வாங்க தாத்தா.
நாங்க வரல, நாங்க வீட்டுக்கு போறோம், நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க.
தாத்தா மாமா என்ன ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க தாத்தா, நீங்க தான் என்னை காப்பாத்த முடியும், வாங்க.
இவ்வளவு பயப்படுதியே, காலையில இருந்து வீட்ல இருந்தியால, அவன் வந்து தேட வரும்போது கூட நீ வீட்ல இல்ல. எப்படி ஏசுதான் போறான்? நாங்க சொன்னா மட்டும் ஏசாமியா இருக்க போறான்?
சரி ஏசுதான் செய்வாங்க, ஆனாலும் கொஞ்சம் ஏச்சி குறைவா கிடைக்கும்ல, நீங்க சொல்லுவீல்ல கொஞ்சம்.
நாமளும் இந்த வாட்டி ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், ஒரு கீழ்ப்படிதல் இல்ல. என் மொவ ஒண்ணு வச்சுட்டு படிய பாடு.
பையக்க கூட விளையாட போறது தப்பா தாத்தா? நாங்க கிரிக்கெட் அடிக்க தானே போனோம், வேற எங்க போனேனா?
எங்க போனாலும் சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வீட்ல இருக்காண்டாமா மக்கா. இப்படியா ஊர் சுத்திட்டு அலைவாவ?
பாட்டி நேரமே தெரியல பாட்டி போனது. ஆறு மணிக்கு நல்லா வெளிச்சமா இருந்துச்சா, நானும் இருட்டலையே இன்னும் ஆறு மணி ஆயிருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சரி நீ உள்ள போ, அந்த இருட்டுக்குள்ள இருந்து பியாசாண்டா.
நீங்களும் வாங்க.
வாரம் வாரம் போ.
என்ன செல்லமா போவதுக்கா?
போவ மாதிரி என்ன செய்ய கூப்பிடியான்னு.
சரி வா. இந்த இருட்டுக்குள்ள எப்படி அம்மா எப்பயும் வந்திருக்காவ? எம்மா எப்ப வாங்க? என்ன இந்த இருட்டுக்குள்ள வந்திருக்கிறீ ரெண்டேரா? சொன்ன கார்ல கூட்டிட்டு வந்திருப்போம்லப்போ. வர்றதா முதல்ல இல்லப்போ, இந்த பயலுக்காண்டி தான் வந்தோம். ஏன்
ஐயாவின் தனியா வர சங்கடப்பட்டாயா?
சங்கடப்பட்டானா?
ஆமாய்யா, இருட்டா இருக்கு பத்தி, அதனால.
இவ்வளவு வளர்ந்துருக்கான், இருட்ட பார்த்தா பயப்படியா? ஏன் ராத்திரி வர வழியெல்லாம் சுத்த தெரிஞ்சுல, அப்பமெல்லாம் பயம் இல்லையாமா?
மாமா சாரி மாமா, இனி இப்படி நடந்துக்கிட மாட்டேன்.
சரி வீட்டுக்குள்ள போ. எப்படியும் லீவு நாள் பிள்ளைகளுக்கும் விளையாடணும் தான் இருக்கும். நீ விளையாடுன தப்பு இல்ல, ஆனாலும் ஒரு ஆறு மணிக்காவது வீட்டுக்கு வரண்டாம எல்லாரும் தியாடியெல்லாம் வச்சுக்க கூடாதுல.
இனி நான் அப்படி நடந்துக்கிட மாட்டேன் மாமா.
சரி சரி உள்ள போ.
இதுக்கா இந்த அளவு பயந்தான்.
சரி நாங்க அப்ப போயிட்டு வரோம். எங்க போறியப்ப? என்னை எல்லாரையும் சேர்த்து கொண்டு கார்ல கொண்டு வீட்டுல விட்டுறியே, உள்ள இருங்க. அப்படியா சரி இருக்கும். இந்த சோஃபால உட்காருங்கப்போ, நான் இந்த டெலிவரி காரி வந்துட்டானான்னு பாத்துட்டு வரேன் வெளியே நின்னு.
ஆ சரிம்மா.
ஹாய் அத்தை, எப்படி இருக்கீங்க? ஹாய் நித்யா. ஹாய் சுகின்.
எடி நாங்களா இருக்கிறது கண்ணு தெரியலையோ? வந்த உடனே நித்தியாலதான் சொல்லியா?
ம் என்ன இருந்தாலும் மாமா பொண்ணுல, அதனால தான் ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி. இல்ல நீ எப்போ வந்த? கொஞ்சம் நேரம் தான் தெரியுமா வந்தேன். மாமி நல்லா சத்தம் போட்டிருப்பானே. இல்லம்மா ஒண்ணும் சொல்லல.
ஏமா என்ன செஞ்சா?
இல்ல நான் விளையாட போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டேன், அதனால. இங்கே உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இல்லடா, இப்பதான் கொடுக்காப்புளி பறிக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வெளிய போனேன். அப்போ ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாவ, அவிய கூட தான் விளையாட போனேன். யார் அவங்க நேம் என்ன? ஒருத்தன் பேரு விமல், இன்னொருத்தன் பேரு அனிஸ்.
யார் மக்கா, நம்ம ஊரா?
ஆமாம்மா, நம்மளோட லேண்ட ஒரு தாத்தா பார்வை பாக்கங்க தெரியுமா தோட்டத்தை?
ஆமா மாணிக்கம்.
ஆ அவங்க பேரை.
ஓ சரி சரி.
தெரியுமா மைனி அந்த பைக்ல?
ஆ தெரியுமா, இந்த நம்ம தோப்பு பார்வை பக்கம் மாணிக்கம் இருக்காவல்ல, அவளுக்கு பேரையும் தான். பையன் நல்ல பையன் தான்.
அப்பன் சரி போயிட்டு வரட்டு, நம்மளுக்கு தெரிஞ்ச வயனோ தானே. ஆமா, நானும் யாரோ தெரியாத பயல்வளோ இந்த ஊர்ல வந்து இப்படி போயிட்டு கிடக்கானு நினைச்சேன்.
ஆ ஆ உட்காரு, நீ ஏன் நின்னுட்டு இருக்கா?
பரவாயில்ல.
ஆ சார், உங்க ஆர்டர் வந்துட்டு நான் வெளியே தான் நிக்கிறேன், வாங்கிக்கோங்க வந்து.
ஆ குடுப்பா, என்ன நேரம் ஆயிட்டு?
சாரி சார், மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப டிராபிக்கா இருந்துச்சு, அதனால தான் வர முடியல.
ஆ பரவாயில்லப்பா, தாங்க.
ஆ இந்தாங்க சார் உங்க ஆர்டர்.
ஆ தாங்க.
ஓடிபி நீங்க சென்ட் பண்ணதுன்னு சார்.
ஆமா ஆமா அதான்.
ஆ okay sir, thank you.
ஆ சரிப்பா,
சந்தியா. ஆ நித்யா, என் கூட கொஞ்சம் மேல வரியா? ஆ வாரேன்.
எல்லாரும் இனி அப்படி மேல போக வேண்டியதா? மேல போயிருவோமா?
வா போவோம். ஏமா இனி இங்க இருந்தே சாப்பிடுவோம்.
இல்ல இங்க இடம் பத்தாதுல, அதான் மேல அழகா விசாலமா இருந்து சாப்பிடலாமேன்னு பார்த்தேன்.
ஓ அப்படி அப்பனா சரி வாங்க.
ஆ வாங்க வாங்க.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு, எது வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கிடுங்க.
நான் எடுத்து வைக்கட்டா?
அவைய வீட்டுக்கு என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்கம்மா, எல்லாம் உங்களுக்கு தான்.
ஆ சரி அத்தை.
மாதிரி தங்கம் சாப்பாடுலாம் எப்படி நல்லா இருந்துச்சா?
ஆ சூப்பரா இருந்துச்சுனே. எந்த கடையில வாங்குன?
அது ஆனந்தன் ஹோட்டல் இருக்குல்ல, டவுன்ல தான் இருக்குமா, அங்கதான் ஆர்டர் போட்டு மத்துக்க.
அது எங்க இருக்கு?
நல்லா இருக்கும் சாப்பாடு, பிரியாணி எல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும். ஒருக்கா சாப்பிட்டு பழகின பிறகு எப்பவும் பிரியாணினா அங்கதான் வாங்குவோம் மத்துக்க. அங்க போய் போய் வாங்குறதுக்கு முடியாது, அதனால இப்படி ஆர்டர் போட்டுருது.
ஆ இப்படி எல்லாம் நாங்க போட்டு வாங்குனதே இல்ல தெரியுமா. ஏதோ ஒரு நேரம் இந்த பிள்ளை ஏதோ வாங்குச்சுன்னு நினைக்கேன். நான் அதுக்கே போட்டு யாசிட்டு கிடந்தேன்.
ஏன் அதுக்கெல்லாம் போட்டு யாசியா? பிள்ளைகளுக்கு என்ன விருப்பம் இருக்கோ வாங்கி சாப்பிட்டுட்டு.
அது என்னனே பழக்கம். ஆமா அப்படி எல்லாம் விடக்கூடாது.
பிள்ளைகள் இஷ்டத்துக்கு விடப்படாதுதான், ஆனா நம்ம கேட்டா வாங்கி கொடுக்கலாம்ல.
அதான் உன்னைய மாதிரி எங்களுக்கெல்லாம் தெரியாதுலனே, போன்ல எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் ஈஸி தாம்மா, கத்துக்கிடலாம்.
ஆ
ஆ மாதிரி செல்வி, உன்ட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன் மத்துக்க.
என்னதுனே?
உனக்கு ஒரு டெய்லர் கடை ஆரம்பிச்சு தரலான்னு யோசனையில இருக்க மத்துக்க, என்ன சொல்லியா?
ஆமாண்ணே, இது நல்ல யோசனையா தான் இருக்கு. வீட்ல சும்மா தானே இருக்கா?
ஆமா, உனக்கு ஒரு ஹோட்டல தொடங்கி தந்தாச்சு, இனி இவளுக்கும் ஒரு கடையை வச்சு கொடுத்தா அவ வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாம தியா, அதை யோசிச்சிருக்கேன்.
ஆமா, நல்ல தைக்கையும் செய்வாள், நிறைய ஆள்வ கொண்டு குடுக்கையும் செய்யும் பாத்துக்க.
ஆமா, வீட்லயே இருந்து தைக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாண்ணே, கொஞ்சம் பக்கத்துல உள்ள வேலை கொண்டு தருவாவ.
ஆ அதான் சொல்லேன், பக்கத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் தானே தெரியும், மெயின்ல வச்சான் வை ஊர் முழுசுக்கும் தெரியும், நிறைய பேர் கூட தருவாவில்ல. வேற டெய்லர் கடை ஏதாவது அங்க இருக்கா?
இல்ல இல்ல,
ஆ அப்ப என்ன, தாராளமா தொடங்கலாமே.
உனக்கு அம்மே இந்த இது நான் வேணா பாத்துக்கிட்டேன்.
எனக்கு ஒண்ணுமே இல்லம்மா, மூத்தவளுக்கு மட்டும் தொடங்கி கொடுத்துட்டோமே, இளையவளுக்கு ஒண்ணும் செய்யலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்பந்தான் அந்த யோசனை தோணுச்சு, சரி உன்ட்ட சொல்லிட்டு தொடங்கிடுவோம் தான் பார்த்தேன்.
நாமளும் அப்படி ஒண்ணும் நினைக்கலனே, அக்காவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கா எனக்கு செய்யலன்னு நான் நினைக்கல.
நீ நினைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் எனக்கு அப்படி இருக்குதுல, அதனாலதான் மெயின்ல ஒரு இது வாடகைக்கு பார்ப்போம். உங்க வீட்டுக்கார வீட்டு சொல்லுன்னு பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள்ல அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த கடையே பார்த்து எப்படின்ட்டு முடிவு பண்ணலாம்.
ஆ சரிண்ணே. ஆ சரி சரி. இங்க பாத்தியா சத்யா, இதுதான் நான் நாளைக்கு போட போற அவுட்ஃபிட். எப்படி இருக்கு? ஆ சூப்பரா இருக்கு நித்யா. நானும் இதே மாதிரி தான் தாவணி எடுத்துட்டு வந்திருக்கேன் மத்துக்க போடுறதுக்கு. அப்படியா? நீ எந்த கடையில எடுத்தா? எனக்கு கடையெல்லாம் ஞாபகம் இல்ல, எங்க அம்மா தான் எடுத்துட்டு வந்த மாதிரி ஞாபகம் இருக்கு. மிந்தியே வாங்குனதுதான். ஓ அப்படியா? நான் வேற நிறைய டாப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன், காணிக்கிட்ட உனக்கு. ஆ காட்டு. அந்த பெட்ல ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன். ஆ சரி, இருக்கும் இருக்கும்.
ஏடி என்னத்துக்குங்க நின்னுட்டு இருக்கா?
அதான் அவ ஏதோ துணியெல்லாம் காணிக்கேன்னு சொன்னால பாப்போம்.
அவளே ஒரு மாதிரி படத்தை போட்டுடக்கா, அது இருக்கு இது இருக்குன்னு இங்க நின்னு பாக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன் நம்மகிட்ட இல்லாத அவ வச்சிருக்கா? இருந்துட்டு போட்டா அவட்ட எல்லாத்தையும் காமிச்சிடணுமோ வந்த உடனே.
சரி என்ன செய்ய, அழகு போல நிறைய துணியெல்லாம் வச்சிருப்பாட்டி, பாத்துட்டு எடுத்துட்டு போவோம்.
போட்டி கிறுக்கி நீ இல்லாத பிச்சைக்காரி மாதிரி நின்னு பாத்துட்டு நிப்பா. நீ நின்னு பாரு, நான் போறேன்.
இது என் கூட இருட்டி கம்பெனிக்கு.
எனக்கெல்லாம் ஒண்ணு மாதிரி வாயை பழந்துக்கிட்டு இப்படி பாத்துட்டு இருக்கிறது பிடிக்காதுன்னு நீ இருந்து பாரு.
இது எனக்கு மட்டும் பிடிக்கவே செய்யும். சரி வந்துட்டோம், அவ காணிக்கா. சரி அவ ஆசைக்கு பாத்துட்டு போமேன்னு தான். இரு, என்னென்ன வாங்கியிருக்கான்னு பாப்போம்.
சரி இருந்து தொலை. பெரிய பணக்காரின்னு ரொம்ப படத்தை வச்சிட்டு இருக்கா.
டொட்டடாய், இங்க பாரு எவ்வளவு ட்ரெஸ்னு. ம், நல்லா இருக்கு நித்யா. இங்க பாரு ஒயிட் கலர். ஆ சூப்பரா இருக்கு.
இந்த சந்தியில நினைச்சா எனக்கே பாவமா இருக்கு.
இங்க பாரு கிராப் டாப். ம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்?
வேற என்னதான் இருக்கும்? வேற ஏதாவது புதுசா எடுத்திருப்பாளா இருக்கும், அதை காணிக்கிறதுக்காண்டி சொல்லிட்டு இருக்கா.
எடி மைண்ட் வாய்ஸ்னு சொல்லி சத்தமா பேசிட்டு இருக்கா, மெதுவா சொல்லு.
கேக்கட்டு.
என்னதுன்னு கண்டுபிடிச்சீங்களா? இல்ல நித்யா, நீயே சொல்லு. இந்த டாப்ஸ் எல்லாம் நான் உனக்காண்டி தான் எடுத்தேன் சந்தியா. நீ மட்டுக்கும் உன் தங்கச்சிக்கும் கொடுத்துக்கனே. உண்மைக்கா? ஆமா, நீ தானே இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் ரொம்ப ஆசைப்படுவ. ஆனா அத்தை வாங்கியே தர மாட்டாவ. அதனால கடைக்கு போனேன்னா போய் இந்த டாப்ஸ் எல்லாம் பார்த்த உடனே உன் ஞாபகம் தான் வந்துச்சு. சரி எடுத்து வைப்பும் பார்க்க நேரம் கொடுத்துக்கிடலாம்னு நினைச்சி கரெக்டா நீ வந்துட்டா. நித்யா, என்ன சந்தியா உண்மைக்கே சொல்ல? ஆமா, இவ்வளவு எனக்கா? ஆமா, நீ வேணா உபனா போட்டுட்டு வரியா? வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டு இருக்கட்டு. ம், வேற ரெண்டு டாப்ஸ் கூட இருக்கு, அது நான் எனக்காண்டி தான் எடுத்தேன். ஆனா புதுசுதான், அதையும் போட்டு ட்ரையல் பாரு. ஐயோ இதே போத வேண்டாம், இருக்கட்டு. நான் இதுல டாப்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன், எனக்குள்ளதுல ஜீனும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதை போட்டு இப்ப ட்ரையல் பாரு. உனக்கு ஒண்ணு ஷர்மிக்கு ஒண்ணு, ஓகேவா?
எனக்குமா?
ஆமா ஷர்மி, அக்காக்கு மட்டுமா கொடுப்பேன், உனக்கும் தான்.
ஆ அப்ப எனக்கு இது தாங்க.
ஐயா வெக்கமே இல்லேட்டி உனக்கு. இப்ப தானே அவளை போட்டு ஏசிட்டு இருந்தா படத்தை காணிக்க அதை காணிக்கான்னு, இப்ப தாங்கன்னு கேக்கா.
எனக்கு தருவான்னு தெரியாதுலாட்டி, அதனாலதான் அப்படி பேசினேன். இனியில அப்படி பேச மாட்டேன்.
வெக்கங்கட்டவா. என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்க? ஆ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. சரி என் கூட வாங்க. ஆ
ஏ மருமோளே சுமதி. ஆ அத்தை, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துருதியாமா, எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். நாளைக்கா? ஆமா, இவ எல்லாம் வந்திருக்காவல்ல, நீ வா. சரி தவாரேன். பிள்ளைகளை எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருன்னு. ஆ வந்துரியும். ஆ சரிம்மா.
என்ன எம்மா வீட்டுக்கு போமா?
ஆ போவோம் போவோம். எல்லாரும் கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டோமா, அவ்வளவுதான்.
போய் உறங்குவோம், நாளைக்கு காலையில எந்திக்கணும்.
ஆமா வேலை வேற ஊர்பட்டது கிடக்கு.
ஆமா அண்ணே இங்க கார் எடுத்துட்டு வர சொல்லுங்க, போவோம்.
கார்லயே போறோம், நடந்து போவோம்.
அண்ணன் தான் சொன்னாமக்கா, இந்த இருட்டுக்குள்ள நடந்து போவேண்டா, கார்ல கொண்டு விடியேன்னு. ஆமா அவிய கொண்டு விடுவாவ.
சரி இந்த ராத்திரி அவனையும் போட்டு கஷ்டப்படுத்துன மாதிரிலாம் இருக்கும்.
இதுல இருந்து இதுல கொண்டு விடுறதுல என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்ல, ஏறி போங்க.
ஆ சரி மைனியா. இந்த பிள்ளைகள் என்ன செய்யும்னு தெரியலையே. ஏய் சந்தியா, சர்மி.
எம்மா என் Dress பாருங்க.
எடி இது என்னது?
எம்மா நித்யா கதாமா தந்தாவ.
நித்யா தந்தாவளா?
ஆமாம்மா, அக்காளுக்கு உண்டு, இப்ப வருவா பாருங்க.
எம்மா என் Dress பாருங்க, நித்யா தந்தா. என்ன நித்யா எல்லாருக்கும் துணி தந்திருக்கா? சித்தி சபிதாக்கு உண்டு. அப்படியா? ஏன் துணி கடை ஏதாவது வச்சிருக்கிறீங்களா மைனியா?
எம்மாவ கடைக்கு போனாலே ஒரே இந்த பிள்ளைகளுக்கு எடுக்கணும்னு தான் சொல்லிட்டே இருப்பா. அஞ்சாறு டாப் எடுத்து வச்சிருந்தா ஒன்னே ஒண்ணு தான் கொடுத்துருக்கா.
அத்தா அந்த டப்பையும் பேக்ல போட்டு எடுத்து வந்திருக்கா. இதெல்லாம் அவளுக்குன்னு எடுத்தாலாம், அதையும் எங்களுக்கு தந்தாச்சு. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேக்காத.
சரி நீங்க வச்சுக்கிடுங்கம்மா. இங்க அவளுக்கு பீரோ நிறைய இருக்கு பாத்துக்க. சும்மா அடிக்கடி கடைக்கு ஷாப்பிங் போய் ஏதாவது எடுத்து எடுத்து தான் வருவா. அதனால இருந்துச்சுன்னு தந்திருப்பாளா இருக்கும். எல்லாம் புதுசா தான் இருக்கும், ஒண்ணும் இல்ல, போடுங்க. ஆமா புதுசுதான். இந்த டாப்ல எல்லாம் அந்த கார்டு கூட அப்படியே இருந்துச்சு. நான் தான் இப்ப கட் பண்ணி போட்டேன். ம் ஆமா ஆமா, அவ போட்டதெல்லாம் தரமாட்டா.
அம்மா அங்க பாருங்க, நித்யாக்கா எனக்கு இந்த டாப் கொடுத்தாங்கம்மா, நல்லா இருக்கா? என்ன உனக்குமா தந்தா? ஏதோ சவுளி கடை வச்சிருக்க மாதிரி எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கா. நித்யா வாரே வாரே வந்துட்டேன். என்னம்மா இப்படி எல்லாருக்கும் Dress கொடுத்துட்டு இருக்கா? இருக்கட்டும், எப்பவுமே அதானே வராங்க. இந்த டாப்ஸ் எல்லாம் எடுக்கவே விட மாட்டாவ தங்கத்தை, அதனால தான் நான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஐயா அதுக்காண்டி எடுத்து கொடுத்துட்டு இருக்கா? ஆமா, ஒரு நாள் சந்தியாலும் சர்மியும் கடையில வச்சு கேட்டதுக்கு நீங்க எடுத்து கொடுக்கல அத்தை. ஓ, அதை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கிறியா?
எப்ப இந்த கதை நடந்துச்சு?
போன வருஷம் நினைக்க வேணியோ, ஒருக்கா துணி எடுக்க போகும்போது இந்த மாதிரி டாப்பை தூக்கி வச்சுட்டு கேட்டாள்வல, ஏதாவது நல்ல ட்ரெஸ் எடுத்துக்கிடுங்க, இதெல்லாம் எடுக்காதுங்கன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை போய் எடுத்து கொடுத்துட்டு இருக்கு.
சரி இருக்கட்டு, நம்ம பிள்ளைகளுக்கு தானே.
ஆமா, நான் எப்ப வந்தாலும் எடுத்து கொடுக்க தான் செய்வேன். சரிம்மா கொடு.
சரி போமா, எல்லாரையும் கொண்டு விட்டுறேன்.
ஆ சரிண்ணே,
சுமதி கொண்டு விட்டுட்டு வந்துறேன்.
ஆ சரிங்க.
போயிட்டு வர மைனியோ, நாளை காலையில வந்துருங்க.
ஆ கண்டிப்பா வந்துறேன்.
வாங்க மைனியா.
ஆ சரிம்மா.